om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, மூச்சுக்கு முன்னூறு முறை முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் அவர்கள் மனம் மகிழும்படியாக நல்ல செய்தியை கொண்டு வந்து தர வந்துள்ளேன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையும் முயற்சியும் உனக்குள் இருக்கும் வரை நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையையும் நீ சமாளிக்கக்கூடிய விதத்தில் உனக்கு உறுதுணையாய் நானே நிற்கப் போகிறேன். வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறாய் என்பதை பொறுத்தது கிடையாது. உன்னால் எத்தனை பேர் சந்தோஷமாய் இருக்கிறார்கள் என்பதில் தானே வாழ்க்கையின் அழகும் அர்த்தமும் அடங்கி இருக்கிறது. அப்படி எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னாலேயே எல்லாரும் சந்தோஷமாய் வாழும்படியும் உனக்கான சந்தோஷங்களை நான் அமைத்து தரப்போகிறேன். நீ எல்லாருக்கும் உதவக்கூடிய வகையில் உன் மனதிற்குள் தாராளமான எண்ணத்தையும் உருவாக்குவேன் என் செல்வமே. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாத விஷயங்களை கூட சில நேரங்களில் பொறுமைசாலி பொறுமையாய் இருந்து சாதித்து விடுவான். அப்படிப்பட்ட பொறுமை எண்ணம் உனக்குள் இருக்கிறது எனக்கு தெரியும். பொறுமையோடு நல்ல எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய திறமையும் உனக்குள் இருப்பதால் தான் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக நான் வந்துள்ளேன். நீ என்னிடம் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கேட்டதையெல்லாம் இப்போது உன் வாழ்வில் உனக்காகவே உனக்கு சொந்தமானதாக மாற்ற வந்துவிட்டேன் என் செல்வமே. ஒரு சில நேரங்களில் மனிதர்கள் என்னதான் அழகாக மாறுவேடம் போட்டாலும் சரி, காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் காட்டி கொடுத்துவிடும் என்பது போலதானே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் மனங்களில் தோன்றக்கூடிய எண்ணங்களையும் அவர்களது குணங்களையும் உனக்கு நான் படம் போட்டு காட்டினேன். எது எப்படி இருந்தாலும் சரி என் செல்வமே, நீ யார் மீதும் கோபப்பட்டோ அவசரப்பட்டோ வார்த்தைகளை கொட்டிவிட முடியாது. ஏனெனில் கோபத்தில் எதையும் தூக்கி எறிபவன் நிச்சயமாக தோற்றுத்தான் போவான். ஆனால் கோபம் வரும்போது அந்த கோபத்தையே தூக்கி எறிபவன் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியை பெற்று விடுவான் என் செல்வமே. நீ அமைதியாக வாழப்போகிறாய், அதுவும் வசதியாக வாழப்போகிறாய். நீ வசதியாக வாழும்போது ஓடி வரப்போவர்களை காட்டிலும் இப்போது நீ வறுமையில் வாடும்போது உன்னை தேடி வருகிறார்கள் அல்லவா? அந்த நல்ல மனிதர்களை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டி பேசும் மனிதர்களுக்கும் இடையில் நீ சிரித்து கொண்டே வாழ்வதென்பது சவாலான விஷயம்தான் என்பது எனக்கு தெரியும். நீ விதைக்கும் விதையெல்லாம் மரமாய் மாறத்தான் போகிறது. நீ செய்த நல்ல செயல்கள் எல்லாம் உனக்கான நன்மைகளை கொடுக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நாளை நிச்சயம் உனக்கான நாளாக இருக்கும். அதிகாலையில் முடிந்த வரையிலும் நீ நினைத்த நேரத்தில் எழுந்துவிட முயற்சி செய். நிச்சயமாக நீ நினைத்தபடி வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்வமே.
அதிகாலை எழுவதற்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என யோசிக்கிறாயா? எழுந்து பார், உனக்கு எல்லாம் புரியும். அதிகாலையில் எழுபவர்களுக்கு எந்த தவறோ தீங்கோ கெடுதலோ நிகழாத வண்ணம் என்னுடைய பிரம்ம அஸ்திவாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் நான் கொடுப்பேன். ஆம் என் செல்வமே, உன் அப்பன் முருகன் அத்தனை சக்திகளையும் பெற்றவனாகத்தானே இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். தோல்விகளெல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்லும். வெற்றிகளெல்லாம் உன்னை தேடி தானாக வரப்போகிறது. ஒரு மடங்கு திறமையும் இரு மடங்கு தேடலும் மூன்று மடங்கு பொறுமையும் நான்கு மடங்கு உழைப்பும் இருந்தால் யாராக இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். அப்படிதான் உனக்குள் திறமையை அதிகரித்துக் கொண்டு உன்னுடைய வெற்றிக்கான தேடலை நோக்கி அதிகப்படுத்தி பொறுமையோடு உழைப்பை முயற்சி செய். நிச்சயம் நீ வெற்றி பெற நான் துணையாய் இருப்பேன் என சொல்கிறேன். உணவில் உப்பு அதிகமாய்விட்டால் அந்த உணவே வீணானதாக போய்விடும் தானே? அதே போல்தான் உன் வாழ்க்கையிலும் ஆடம்பரம் என்பது அளவில்லாமல் அதிகமாய்விட்டால் வாழ்க்கையே கெட்டு போய்விடும் என் செல்வமே. சில நேரங்களில் அடுத்தவர்கள் எதிர்பார்ப்பதை விட உன் வழியில் நீ தனியாக செல்வதுதான் சிறந்ததாக இருக்கும். ஏனெனில் இங்கு யாரிடம் எதை எதிர்பார்த்தாலும் எல்லாரும் ஏமாற்றத்தை மட்டும்தான் தருவார்கள். யாரையும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கைக்கான வழிகளை நீயே உருவாக்கிக்கொள். பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் உன் காயத்தை மறைக்கக்கூடிய புன்னகையும் உனக்குள் இருக்கிறதால்தான் நீ பேரழகியாக இருக்கிறாய். நீ ஒருபோதும் யார் மனமும் காயப்படும்படி பேசியதும் கிடையாது. உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வருத்தத்தையும் வேதனையும் கூட யாரிடமும் சொல்லி அழுததும் கிடையாது. அதனாலேயே உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் என் செல்வமே. நீ மற்றவர்களிடம் சொல்லி அழுவதால் மட்டும் உன் பிரச்சனை சரியாகிவிடப் போவதும் கிடையாது. உன் மனம் இலகுவாகும் என நீ நினைத்து கொண்டு உன் மன பாரங்களை எல்லாம் மற்றவர்களிடம் சொல்லும் போது அவர்கள் அதை ஒன்றுக்கு பத்தாக பத்து பேரிடம் போய் சொல்லிவிடுவார்கள். அது இன்னும் உனக்கு மன கஷ்டத்தை தானே உருவாக்கும். அதனால் தான் பார்த்து நடந்து கொள்ள சொல்கிறேன். சில பேருக்கு நீ இலையாக இருப்பதும், சில பேருக்கு மரக்கிளையாக இருப்பதும், ஒரு சிலருக்கு மரமாகவே மாறுவதும் எல்லாமே அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. மொத்தத்தில் நீ எப்போதும் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய மரமாகத்தான் இருக்கிறாய். ஆனால் ஒரு சிலர் தான் உன்னை தவறாக புரிந்து கொண்டு உன்னை தவறாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் ஒருபோதும் நீ பொறுமையை இழக்கவோ கோபப்படவோ வேண்டாம். அவசரப்பட்டு வேக வேகமாக யார் மீதும் வார்த்தைகளை வாரி தெளித்து விடவும் வேண்டாம் என் செல்வமே. கவலையாய் இருக்கும்போது நீ கண் கலங்கவும் கூடாது. உன்னிடம் பழகியவர்களை பாதியில் விட்டு விலகவும் கூடாது. ஏனெனில் இது எல்லாமே கெட்ட விஷயங்கள். நான் சொன்னபடி பொறுமையோடு வாழப்பார். அவசரப்படாமல் நிதானமான வார்த்தைகளை பேசு. எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதை உன் அப்பன் முருகன் என்னிடம் சொல்ல வேண்டுமே தவிர மற்ற மனிதர்கள் முன்னாலும் யார் கண் முன்னாலும் நீ கண்ணீர் வடிக்க கூடாது.
எல்லோரையும் நல்லவர்கள் என்று நினைத்துக்கொள். உன்னால் முடிந்த அளவிற்கு எல்லாருக்கும் நல்லதை செய். யாரையும் எந்த விதத்திலும் நீ தவறாக பார்க்கவும் வேண்டாம், அவர்களை பற்றி தவறாக யோசிக்கவும் வேண்டாம். போராடிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் தோல்வி ஒரு நாள் தோற்றுப்போய் நீ வெற்றியை பெறத்தான் போகிறாய். பறவைகள் விரிக்காத வரையிலும் அதன் சிறகுகளே கூட அதற்கு பாரமாகத்தானே இருக்கும். அதே போலதான் நீயும் உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை மறந்து வெளிவராமல் இருந்தால் உன் வாழ்க்கையே உனக்கு துன்பமயமாக இருக்கும். எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு சிறகுகளை விரித்து பறக்கக்கூடிய பறவை போல உன் கவலைகளை எல்லாம் மறந்து வாழ ஆரம்பி. உனக்கு துணையாய் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan எல்லா வகையிலும் உனக்கு நன்றி செய்வேன் என் செல்வமே. நல்ல விஷயங்களையும் நன்றிகளையும் கொடுக்கக்கூடிய உன் அப்பன் murugan நானே உனக்கு துணை இருக்கும் போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன்னை பற்றி குறையாய் சொல்பவர்களுக்கும் கூட நீ நன்றி சொல்லிவிட்டு கடந்து போக கற்றுக்கொள். ஏனெனில் உன்னை யாராவது குறை சொல்ல ஆளோ அல்லது உன் தன்மானத்தை தூண்டிவிடவோ அவமானப்படுத்தவோ ஆளில்லை எனில் எப்படி உன்னால் வேகமாக வெற்றியை பெற முடியும்? உன்னை நீயே செதுக்கிக் கொள்வதற்கெல்லாம் பயனாக அவர்கள் உளியாக இருக்கிறார்கள். உன்னை குறை சொல்பவர்களை நினைத்து கவலைப்படவோ வருத்தப்படவோ வேதனைப்படவோ செய்யாமல் அதை மாற்றி அடுத்து உனது வேலை என்ன என்பதை பற்றி சிந்தனை செய்ய தயாராகு. எப்போதும் தண்ணீரை போல இருக்க கற்றுக்கொள். தண்ணீர் என்பது பொறுமையாக போய்க்கொண்டே இருக்கும். இடையில் ஏதாவது சிறிய பொருள் வந்தாலும் அதை தள்ளிக்கொண்டு அடித்துக்கொண்டு போய்க்கொண்டிருக்கும். அல்லது பெரிய பொருளே வந்தாலும் கூட அதன் மீது ஏறி கடந்து போய்க்கொண்டிருக்கும். அப்படிதான் உனக்கு எதிரில் யார் வந்தாலும் எது வந்தாலும் எதை பற்றியும் கண்டு கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. நீ நினைப்பதெல்லாம் ஒன்று, நடப்பதெல்லாம் வேறொன்றாக இருக்கிறது என வருத்தப்பட்டதெல்லாம் போதும். நீ நினைப்பதையே நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். நடப்பதும் நினைப்பதும் நல்லதாகவே இருக்கப் போகிறது. என் அருளும் ஆசீர்வாதமும் என் குழந்தை உனக்கு முழுவதுமாக கிடைத்து விட்டது. நல்லதையே உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். om muruga.